அத்தியாயம் ஐம்பத்தேழு. சில வினாடிகள் காத்திருந்துவிட்டு, என்ன பிரியா அமைதியா இருக்க என வினவினாள் ராஜம். ஒண்ணுமில்லை ஆன்ட்டி என்றாள் பிரியா மெல்ல. உன் கிட்ட ஒரு விஷயம் பேசதான் இப்போ கூப்பிட்டேன். நீ பிஸியா இருக்கியோ? இடது கையில் போனை பிடித்தபடி வலது கையின் உள்ளங்கையை பார்த்த பிரியா, தானாக விக்கிராந்தின் நினைவு வரவும் சின்ன முறுவலுடன், உங்க கிட்ட பேசுறதை விட என்ன பெரிய வேலை இருக்க போகுது? சொல்லுங்க ஆன்ட்டி என்றாள். என்னடா இவ இப்போவே இப்படி உங்க இரண்டு பேருக்கும் நடுவுல மூக்கை நுழைக்கிறாளேன்னு நினைக்காதே பிரியா. விக்கிக்கும் உனக்கும் நடுவுல ஏதாவது சண்டையா? அவன் ஏதாவது சொன்னானா? இல்லையே. அப்படி எல்லாம் எதுவுமில்லையே. பிரியாவின் குரலில் இருந்த தயக்கத்தை கவனித்த ராஜம், அவன் ஏதாவது வம்பு செஞ்சா என் கிட்ட சொல்ல தயங்காதே. நான் அவன் காதை திருகி வைக்கிறேன் என்றாள் பரிவுடன். தன்னுடைய உள்ளங்கையை அரும்பெரும் பொருளாய் பார்த்து ரசித்தபடி பேசிக் கொண்டிருந்த பிரியா, அவசரமாக, அப்படி எல்லாம் எதுவுமில்லை ஆன்ட்டி என்றாள். ஹப்பாடியோ. இப்போ தான் எனக்கு நிம்மதியா இருக்கு. கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி அவன் ஃபோன் செஞ்சு ஒரு வாரத்துல கல்யாணம் வச்சே ஆகணும்னு அடம் பிடிச்சான். என்னவோ ஏதோன்னு நினைச்சேன். உனக்கும் இதுல சம்மதம் தானே? கல்யாணம் என்றாலே அவளின் மனதில் எழும் சில்லென்ற உணர்வு தோன்ற, அமைதியாக இருந்தாள் பிரியா. உன் விருப்பம் ரொம்ப முக்கியம் பிரியா. என் மகன் விக்கிராந்த் பத்தி கேட்கிறேன்னு தயங்காதே. உன் மனசுல இருக்கிறதை தைரியமா சொல்லு. உனக்கு அவனை பிடிக்கலைனா நான் ஏதாவது நினைச்சுப்பேனோன்னு எல்லாம் யோசிச்சு என் கிட்ட சொல்ல தயங்காதே. மனதில் இருந்த அத்தனை தயக்கங்களையும் மீறி உடனடியாக, அப்படி எல்லாம் எதுவுமில்லை ஆன்ட்டி என்றாள் பிரியா. பேசி முடித்த பிறகு பேசியது அவள் தானா என்ற சந்தேகம் அவளுக்கே எழுந்தது. ஆனால் விக்கிராந்தை பிடிக்கவில்லை என்று மறைமுகமாக கூட அவள் எப்படி சொல்வாள்? இத்தனை வருடங்களில் அவளின் மனதை கவர்ந்தவன் அவன் ஒருவன் தான். அவளை நன்றாக புரிந்து வைத்திருப்பவனும் அவன் ஒருவன் தான். விக்கிராந்தின் அருகே மட்டுமே அவள் அவளாக உணர்ந்தாள். அவனின் அருகாமையில் அவளின் பேச்சுக்கு, உணர்வுகளுக்கு விதிமுறைகள் விதிக்காமல் அவளால் இயல்பாக பேச முடிந்தது. கோபப்படக்கூட முடிந்தது. பிரியாவின் மனதில் சில நிமிடங்களுக்கு முன் கல்யாணம் என்பதை கேட்டதும் வந்திருந்த சஞ்சலம் மறைந்து போனது. அவளின் முகத்தில் மீண்டும் புன்னகை தோன்றியது. பிரியாவின் உடனடி பதிலில் வாயடைத்துப் போயிருந்த ராஜம், பிரியா தன் யோசனைகளில் ஆழ்ந்திருந்த நேரத்தில் மெல்ல சுதாரித்துக் கொண்டிருந்தாள். அப்போ விக்கி சொன்ன மாதிரியே செய்திடலாம். இனிமேல் காத்திருக்க அவசியமில்லை, நானே வைஜெயந்தி அக்கா கிட்டேயும் பேசிடுறேன். ராஜமின் குரலில் கலந்திருந்த குதூகலம் கருத்தில் படவும், கற்பனை உலகில் எங்கேயோ விக்கிராந்தின் அருகே உலாவிக் கொண்டிருந்த பிரியா இயல்பு வாழ்க்கைக்கு திரும்பி வந்தாள். உங்களுக்கு இதுல வருத்தம் இல்லையா ஆன்ட்டி? எதுல? உங்க ஒரே மகனோட கல்யாணம் இப்படி அவசர அவசரமா கவர்ன்மென்ட் ஆஃபீஸ்ல நடக்கிறது உங்களுக்கு பரவாயில்லையா? ரெஜிஸ்டர் ஆபீஸில் திருமணம் நடக்க இருப்பதைப் பற்றி அவள் எதுவும் சொல்லாமலே பிரியாவிற்கு தெரிந்திருப்பதைக் கண்டு கொண்ட ராஜம், விக்கிராந்த் அவளின் முன் தான் தன்னிடம் போனில் பேசியிருக்க வேண்டும், அல்லது அவர்கள் இருவரும் முன்பே பேசி முடிவு செய்திருக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டாள்.
விக்கிராந்த் சொன்னதை கேட்டப்போ முதல்ல வருத்தமாதான் இருந்தது பிரியா. இப்போ யோசிச்சு பார்த்தா அதுவே நல்லதுன்னு தோணுது. ஏன் அப்படி சொல்றீங்க ஆன்ட்டி? கல்யாணம் மதுரைல நடந்தாலும் ஊர்க்காரங்க வருவாங்க. ஏதாவது பேசினால் மனசு வருத்தப்படும். அதெல்லாம எதுக்கு? விக்கி சொன்னதைப் போல காசை கரியாக்காமல் வேண்டிய நாலஞ்சு பேரை கூப்பிட்டு சிம்பிளா நடத்துறது தான் சரி. பிரியா இப்போது மெளனமாக இருந்தாள். ஏன் அமைதியா இருக்க பிரியா? உங்களுக்கு என்னை போல ஒருத்தியை உங்க வீட்டு மருமகளா ஏத்துக்குறதுல வருத்தம் இல்லையா? பிரியாவிடம் ஊர்க்காரர்கள் பேசுவார்கள், மனது வருந்தும் என்றெல்லாம் சொல்லி இருக்க கூடாது என்று தன் தவறை தாமதமாக உணர்ந்து கொண்ட ராஜம் அவளை தேற்ற முயன்றாள். பிரியா, இன்னொரு தடவை எந்த காரணத்துக்காக இருந்தாலும் என்னை மாதிரி ஒருத்தி அப்படின்னு எல்லாம் சொல்லாதே. மனைவி என்பவள் இரண்டாவது அம்மா மாதிரி. உன்னை விட விக்கியை நல்ல படியா பார்த்துக்க வேற யார் கிடைப்பா? அவன் கொஞ்சம் பொறுப்பில்லாதவன் ஆனால் ரொம்ப நல்லவன். விக்கிராந்த். அவனை பற்றி ராஜம் பேசவும் பிரியாவின் மனதில் சற்று முன் ஏற்பட்ட சிறு கிலேசமும் இருந்த இடம் தெரியாமல் மறைந்து போனது. அவள் உளம் கவர்ந்தவனை பற்றி கேட்ட மயக்கத்தில் ராஜம் பேச்சை முடிக்கும் முன் தெரியும். அவர் ரொம்ப நல்லவர் என்று சொல்லிவிட்டு அவசரமாக நாக்கை கடித்துக் கொண்டாள் பிரியா. ஆனால் ராஜம் அது எதையும் தவறாக எடுத்துக்கொள்ளவில்லை. உங்க இரண்டு பேர் ஜோடி பொருத்தம் அபாரம். உருவத்துல மட்டுமில்லை குண நலத்திலேயும் தான். மம். இரண்டு பேரும் ஒருத்தரை ஒருத்தர் நல்லபடியா கவனிச்சுட்டு எப்போதும் சந்தோஷமா இருக்கணும். எனக்கு அது மட்டும் தான் வேணும். Thanks aunty. இன்னும் என்ன ஆன்ட்டின்னு சொல்லிட்டு அழகா அத்தைன்னு கூப்பிடு. மம். சரி அத்தை. சரிம்மா, நிறைய வேலை இருக்கு. உங்க மாமா கிட்ட பேசிட்டு அப்புறம் வைஜெயந்தி அக்கா கிட்டேயும் பேசணும். கல்யாணத்துக்கு வேண்டிய ஜவுளி எல்லாம் எடுக்கணும். ஆமாம் பிரியா, உனக்கு என்ன கலர் பிடிக்கும்? உனக்கு பிடிச்ச மாதிரியே சாரி எடுக்க முடிஞ்ச அளவு ட்ரை செய்றேன். எந்த கலராக இருந்தாலும் பரவாயில்லை என சொல்ல நினைத்த பிரியா, அன்று மாலையில் விக்கிராந்த் அவளை மீண்டும் பார்த்த அந்த அதிசய பார்வையின் நினைவில், ரெட் ஷேட்ல் எதுவா இருந்தாலும் பரவாயில்லை. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எடுங்க என்றாள். சிவப்பா? விக்கிக்கு பிடித்த நிறம் ஆச்சே. இருவரும் ஜாடிக்கு ஏத்த மூடி போல் நல்ல சரியான ஜோடி தான். ராஜமின் மனதில் மகிழ்ச்சி ஏற்பட்டது. விக்கியையும் கூட அழைச்சிட்டு போகணும்னு நினைச்சிருந்தேன். இப்போ அதுக்கு எல்லாம் நேரமில்லை. கல்யாணப் புடவை என் சாய்ஸ். கல்யாணத்துக்கு அப்புறம் நீங்க இரண்டு பேருமா கடைக்கு போய் பிடிச்ச மாதிரி எடுத்துக்கோங்க. எனக்கு பிடிச்சது பிடிக்காததுன்னு எதுவும் இல்லை ஆ அத்தை, நீங்க அதை பத்தி எல்லாம் யோசிக்கவே வேண்டாம். மறுபக்கம் வாசல் மணி அடிக்கும் சத்தம் கேட்டது. அதற்கேற்ப யாரோ வந்திருக்காங்க பிரியா. நான் அப்புறமா பேசுறேன் என்றாள் ராஜம். சரி அத்தை என்ற பிரியாவின் மனதில் மகிழ்ச்சி மத்தாப்புகள் ஆரவாரம் செய்து கொண்டிருந்தன.